நம்முடைய பிறவி போகணும்னா அவனை வழிபடணும். நம்முடைய தெய்வம் இது. இப்போ நம்ம அமெரிக்காவில் பிறந்தா கதை வேற, ஆனால் இந்தியாவில் பிறந்தாச்சே. இப்போ இந்தியாவில் பிறந்தால் யாரை வழிபடணும்? நீங்கள் எங்கே மண்ணை தோண்டினாலும் அங்கே கிடைக்கிற ஒரே கடவுள் சிவபெருமானை தவிர வேற யாரும் கிடையாது. ஆமாம் ஆமாம். எப்போ வந்தான்னு நமக்கும் தெரியாது, அவனுக்கும் தெரியாது. அவன் எப்போ வந்தான்? ஊழி ஊழி வையகத்து உயிர்கள் தோற்றுவாரனும் ஆழியானும் காண்கிலா. ராமபிரான் வழிபட்ட மூர்த்தி, கிருஷ்ணபெருமான் வழிபட்ட மூர்த்தி எத்தனை யுகங்களாக கடந்திருக்கிறார். தெய்வத்தை இகழவே கூடாது. இன்னைக்கு பெரிய கேடு, நம்முடைய சமயத்தை நம்மளே இழிவுபடுத்துறோம். அது காரணம் என்னென்னா ஆசை. ஆசை அதிகமாயிடுச்சு.